திருச்சிற்றம்பலம். Ilankai Thevara Pannisai Valarchik Kalagatin மகா சிவராத்திரி தினத்தை முன்னிட்டு சிவராத்திரியில் சிவனுக்கு சமர்ப்பணம் என்ற தொகுப்பில் நான்காவது சாமத்திற்கான பதிகமாக திருலிங்க குறுந்தொகை பாடல்களுக்கு உங்களை மகிழ்வுடன் அழைத்துச் செல்கின்றேன். திருநாவுக்கரசரினால் அருளப்பட்டு ஐந்தாம் திருமுறையில் அடங்கியுள்ள இந்த லிங்க புராண திருக்குறுந்தொகையானது சிவராத்திரிக்கென்றே அமையப்பெற்றது போன்ற விசேட பதிகமாகும். இப்பதிகம் முழுவதும் சிவலிங்கம் தோன்றிய வரலாறு குறிப்பிடுவது விசேடமானதாகும். அதாவது பரம்பொருளை காண இயலாத உயிர்கள் துன்புற்ற பொழுது இறைவன் கருணையினால் நாம் வழிபட சதாசிவ மூர்த்தமாக சிவலிங்க திருமேனியில் தோன்றியதை குறிக்கின்றது. அதன் இறுதி பதிகமாக செங்கானும் பிரம்மனும் தம்முன்னே எங்கு தேடித் திரிந்தவர் காண்கிலார் இங்குற்றேன் என லிங்கத்தில் தோன்றினான் என அனைத்துக்கும் மகுடம் வைத்தாற்போல சிவராத்திரியின் தத்துவத்தை அப்படியே குறிப்பிடுகின்றது. குறுந்தொகை வடிவில் அமைந்த இப்பாடல்களை எமது கழகத்தின் மூன்றாம் நிலை பயிலுனரான ஆசிரியர் ஆன்மீக பிரசாரகர் திரு செல்வரத்தினம் உதயகுமார் அவர்களின் குரலில் பதிகத்துடன் பஞ்ச புராணமாக கேட்டு மகிழ உங்களை அழைத்துச் செல்கின்றேன். திருச்சிற்றம்பலம். ஓதுவோம், ஓதுவிப்போம்.
திருச்சிற்றம்பலம். புக்கணைந்து புரிந்தலரிட்டிலர் நக்கணைந்து நறுமலர் கொய்திலர் சொக்கணைந்த சுடரொளி வண்ணனை மிக்கு காணலுற்றார் அங்கிருவரே.
அலரும் நீரும் கொண்டாட்டித் தெளிந்திலர் திலக மண்டலம் தீட்டித் திரிந்திலர் உலகமூர்த்தி ஒளிநிற வண்ணனை செலவு காணலுற்றார் அங்கிருவரே. ஆப்பி நீரோடலகு கைக்கொண்டிலர் பூப்பை கூடை புனைந்து சுமந்திலர் காப்பு கொள்ளி கபாலிதன் வேடத்தை ஓப்பிக் காணலுற்றார் அங்கிருவரே. நெய்யும் பாலும் கொண்டாட்டி நினைந்திலர் பொய்யும் பொக்கமும் போக்கிப் புகழ்ந்திலர் ஐயன் வெய்ய அழல் நிற வண்ணனை மெய்யைக் காணலுற்றார் அங்கிருவரே. எருக்கங்கண்ணி கொண்டிண்டை புனைந்திலர் பெருக்கக் கோவணம் பீறியுடுத்திலர் தருக்கினாற் சென்று தாழ்சடை அண்ணலை நெருக்கிக் காணலுற்றார் அங்கிருவரே. மரங்களேறி மலர் பறித்திட்டிலர் நிரம்ப நீர் சுமந்தாட்டி நினைந்திலர் உரம் பொருந்தி ஒளி நிற வண்ணனை நிரம்ப காணலுற்றாரங்கிருவரே. கட்டுவாங்கங் கபாலங்கை கொண்டிலர் அட்டமாங்கங் கிடந்தடி வீழ்ந்திலர் சிட்டன் சேவடி சென்றெய்தி காணிய பட்ட கட்டமுற்றார் அங்கிருவரே.
வெந்த நீறு விளங்க அணிந்திலர் கந்த மாமலர் இண்டை புனைந்திலர் எந்தை ஏறுகந்தே எரிவண்ணனை அந்தங் காணலுற்றார் அங்கிருவரே. இளவெழுந்த இருங்குவளை மலர் பிளவு செய்து பிணைத்தடியிட்டிலர் களவு செய்தொழில் காமனை காய்ந்தவன் அளவு காணலுற்றார் அங்கிருவரே. கண்டி பூண்டு கபாலங்கை கொண்டிலர் விண்டவான் சங்கம் விம்மவாய் வைத்திலர் அண்டமூர்த்தி அழல்நிற வண்ணனை கெண்டி காணலுற்றார் அங்கிருவரே. செங்கணானும் பிரமனும் தம்முள்ளே எங்கும் தேடி திரிந்தவர் காண்கிலார் இங்கு தேனன்றி லிங்கத்தே தோன்றினான் பொங்கு செஞ்சடை புண்ணிய மூர்த்தியே. திகழ திகழும் அடியும் முடியும் காண்பான் கீழ்மேல் அயனும் மாலும் அகல பரந்தும் காண மாட்டா அம்மான் இம்மா நிலமுழுதும் நிகழ பணி கொண்டென்னை ஆட்கொண்டு ஆவாவென்ற நீர்மையெல்லாம் புகழ பெறுவதென்று கொலோயன் பொல்லாமணியை புணர்ந்தே.
துணுக்கென அயனும் மாலும் தொடர்வரும் சுடராய்ப்பால் அணுக்கரு அணிய செம்பொன் அம்பலத்தாடி கல்லா சிணுக்கரை செத்தை கொத்தை சிதம்பரை சீத்தை ஊத்தை பிணுக்கரை காணா கண்வாய் பேசாத பேய்களோடே. புரந்தரன் மாலயன் பூசலிட்டு ஓலமிட்டு இன்னம் புகழரிதாய் இறந்திறந்தழைப்ப என்னுயிராண்ட கோவிலுக்கென் செய்ய வல்லமன்றும் கரந்தும் கரவாத கற்பகனாகி கரையில் கருணை கடல் பரந்தும் நிரந்தும் வரம்பிலா பாங்கற்கே பல்லாண்டு கூறுதுமே. வரம்பிலா பாங்கற்கே பல்லாண்டு கூறுதுமே. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புதக் கோலம் நேடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பரவி ஓமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.